நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது சன்னியாச யோகம். அதாவது இந்த சன்னியாச யோகம் என்றால் என்ன என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த சன்னியாச யோகம் என்பது சில ஜாதகங்களில் காணப்படும் விசித்திரமான கிரக சூழ்நிலைகள் அல்லது சேர்க்கைகளாகும். அவை சன்னியாசத்தை குறிக்கின்றன. அதாவது அந்த யோகங்களுடன் பிறந்த நபர்களால் உலகப் பொருள் வாழ்க்கையை துறக்க வேண்டும். இதை சன்னியாச யோகங்கள், பிரிவுராஜ்ய யோகங்கள் என்றும் அழைக்கின்றனர். அதாவது இந்த சன்னியாச யோகம் என்பது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பின் இதை சன்னியாசி யோகம் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது இந்த சன்னியாசி யோகம் என்பது ஒரு மதத்தின் தலைவராகவோ அல்லது ஆன்மீக தலைவராகவோ ஆகும் அமைப்பு இங்கே உண்டாகின்றது. உதாரணமாக புத்தர், சங்கராச்சாரிய சுவாமிகள், ராமானுஜர் ஜாதகத்தில் இந்த அமைப்பு யோகம் என்பது அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.